சுத்த சன்மார்க்கத்தில் இனிப்பு மட்டும்தான் ஒரு முக்கியமான டேஸ்ட்டு. ஊரமுது உண்டு ஒழியாதே அந்தோ, அதாவது நல்லா அறுசுவை உணவும் சும சுவைச்சு நம்ம வந்து செத்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சுவை எடுத்துக்கிட்டாலும் உடம்பு வந்து குளுக்கோஸாக தானே எடுக்குது. இப்போ ஒரு பழங்கள் எடுத்துக்கிட்டால் கூட ஃப்ரக்டோஸு, குளுக்கோஸு இதாக தான் நம்ம ரத்தத்தில் சேரும். வாழைப்பழம் கொடுத்தா கூட கடகடன்னு குளுக்கோஸ் ஏறிக்கும், கரெக்ட் தானே? அது நேரடியாகவே நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். ஏன்னா நம்ம மாமிசம் சாப்பிட்டு பிளான்ட்ஸாக இருக்கும்போது, இம்மொபைலாக இருக்கும்போது நம்மளாக சன்லைட்டில் வச்சு கிச்சன் வச்சு நம்ம வளர்ந்ததை மறந்துட்டோம். லீஃபு லீஃபை வந்து கிச்சன் தான் சொல்லுவோம், சரியா? அப்படி இருந்தால் நம்ம மறந்துட்டோம் அப்படி சொல்கிறாங்க. அப்போ அந்த சென்ஸை டெவலப் பண்ணிக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? மாமிசம் சாப்பிட்ட விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி மற்ற சுவைகள் எல்லாம் வந்து நம்ம உண்டதெல்லாம் மலமே, கண்டதெல்லாம் பழுதே, அனித்தியமே, இந்த மாதிரி நிறையா டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கவலைப்படாதீங்க. நீங்கள் சக்ஸஸ் ஆகலை, இல்லை பிரேக்கப் ஆயிடுச்சு, இல்லாட்டி வேறு ஏதாவது உங்களுக்கு மண்டை குடைச்சல் இருக்குது அப்படின்னா, அது ஏற்கனவே சக்ஸஸ் சக்சீட் பண்ணவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசமே கிடையாது. அது எப்படி ஒரு பிரேக்கப் ஆனதுக்கோ இல்லை ஒரு ஃபெயிலியர் ஆனதுக்கோ பிரேக் டவுனோ ஆனதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீம் சக்ஸஸ் பின்னாக்கில் தொட்டவங்களுக்கும் வித்தியாசம் கிடையாது நான் சொல்கிறேன். அப்படின்னா வெறும் மனசையும் உடலையும் வச்சு அனுபவிக்கிற விஷயத்தை வந்து நம்ம ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து நம்ம அந்த ஆனந்தத்தை அனுபவித்து முடிச்சிருவோம், போர் அடிச்சிருவோம். இன்னும் பத்து விதமான ஏகபோக சுகங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அந்த பல நிலைகளை பிரித்து வள்ளலார் வந்து நமக்கு சொல்கிறாங்க. அனுபவம் தானே நமக்கு தேவை. ஆனால் நல்லா அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறது தானே நமக்கு தேவை. கான்ஷியஸ் லிவிங் இல்லாமல், அந்த அனுபவம் இல்லாமல் இருக்க போய் தானே ஒரு ஒரு விஷயமா நம்ம தேடி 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 போய் சாப்பிட்றோம், தேடி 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 போய் பார்க்குறோம், தேடி தேடி போய் பேசுகிறோம். இவங்கக்கிட்ட பேசினா நமக்கு நிம்மதியாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். எவ்வளோ நேரம் அந்த நிம்மதி நீங்கள் சஸ்டெயின் பண்ண முடியும்? நம்ம ஒரு சுயம்பு அப்படிங்கிறத வந்து நம்ம எப்போ புரிஞ்சிக்க முடியும்? உள்ள இப்போது கோழி மூட்டைக்குள்ளேருந்து ரெக்கையை உடச்சிட்டு வெளியே வரதை முந்திரி கொட்டை மாதிரி நம்ம போய் உடச்சி தின்னுறோம். அதே போல் நம்ம உடலையும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. பறக்கணுங்கிற ஒரு ஒரு மைண்டு வேணும். எப்படி சும்மாவா ககன மார்க்கமாக பறப்போம்? ஏர் டர்பைன் ஃபியூவல் இருக்குது, அந்த டிக்கெட் எடுத்து பாருங்கள், அது எவ்வளோ ரூபா. இப்படிலாம் சொல்லி நம்ம பறக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. டெய்லி ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணலாம், அது ஒரு தனி லைஃபு. அது அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கு தான் இந்த உடம்பு. அது மாதிரி இந்த கண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு உள்ளே பார்க்குறது தான் மெயின். நீங்கள் வெளியே